நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பி எஸ் ராசா உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சி ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகின்றது. குறிப்பாக சோதிடம் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகின்றது. இதற்கு உங்களுடன் ஏற்கனவே பரிச்சயமான சித்தாயுள்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்கள் உங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
இறைவன் துணை, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. உண்மையில் குறிப்பாக இந்த தலைப்பு என வரும்பொழுதே ஒரு மிகவும் பரபரப்பாகத்தான் இருக்கின்றது. அதில் குறிப்பாக எனக்கும் ஒரு மிகவும் ஆர்வமா ஆர்வமான ஒரு விடயமாக இருக்கின்றது என்னென்று சொன்னால், இந்த சோதிடம் என்பது உண்மையா அல்லது இந்த சோதிடம் என்பது உண்மையில் இருக்கின்றதா?
ராசா, சோதிடம் ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாற் செய்யும். இது நான் சொல்ல இல்லை, வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கேன். ஞாலம் கருதினும் கைகூடும், இந்த உலகமே எங்களுக்கு வேணுமென்றாலும் அது எங்களுக்கு கைவசமாக்கலாம். காலம் கருதி இடத்தாற் செய்யும், சரியான காலம் சரியான இடம் பொருள் ஏவல் பார்த்து அந்த நேரத்தில் செய்தோம் என்று சொன்னால் அது கைகூடும். அதை வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்ல வார என்று சொன்னால், அந்த காலம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அப்போ எங்களுக்கு சாதகமாக அந்த காலம் வந்தால் என்ன காலம்? சாதகமான காலம். அப்போ அவர் காலம் என்று குறிப்பிடக்குள்ள அப்போ அதுக்குள்ளேயே அது அடக்கம் எப்படி என்று சொன்னால் சாதகமான காலம் பாதகமான காலம் என்று. அப்போ ஞானம் கருதினும் காய்கூடும், காலம் சாதகமான காலம் கருதி சரியான இடத்தில் அந்த அதுக்கான சூழ்நிலையில செய்தால் அது நடக்கும். சோதனம் என்பது உண்மை.
ம் மிகவும் சிறப்பு. உண்மையில் நீங்கள் அங்கே கூறும் அந்த தாங்கள் கூறிய அந்த விடயம், அதாவது வந்து காலம் என்பது அது எவ்வாறு கணிக்கப்படுகின்றது? குறிப்பாக சோதனம் உண்மையாக இருக்குமாக இருந்தால் அது நாங்கள் பிறந்த நேரத்திலிருந்து கணிக்கப்படுகின்றதா? எவ்வாறு அந்த காலம் என்பதனை எங்களால் கணிக்க முடியும்?
ராசா இன்ஜினியர் தானே?
ம்
ரைட், ஏற்கனவே சொன்னதால எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட் ராசா, ஒரு வட்டத்தில் எத்தனை டிகிரி இருக்குது? எத்தனை பாகை?
முன்னூற்றி அறுபது.
முந்நூற்றி அறுபது.
ரெண்டா பிரிச்சா நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது. ம்
முந்நூற்றி அறுபதில் முந்நூற்றி அறுபது, மூன்றும் ஆறும் ஒன்பதும் சைவரும் ஒன்பது.
ஒன்பது ஒன்பது ம்
நூற்றி எண்பதுல ஒன்று எட்டு சைபர் ஒன்பது.
ம் ம் அதுவும் ஒன்பது. ம்
அதை ரெண்டா பிரிவு நாற்பத்தஞ்சு ஒன்பது.
நாற்பத்தஞ்சு அதுவும் ஒன்பது. ம்
அதையும் பிரித்தா
இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு அதுவும் ஒன்பது.
அஞ்சு ஒன்பது. அதையும் பிரித்தா
பதினொன்று தசம் இரண்டு ஐந்து.
அதையும் பிரித்தா கல்குலேட்டர் எடுத்தா கல்குலேட்டர் எடுத்து நீங்கள் என்னதான் நீங்கள் செய்தாலும் அது ஒன்பதுலான் இருக்கு.
ஐயோ. ம் ம் ம்
நவகிரகம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் வெளியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே, தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. ஒன்பது.
மிகவும் சிறப்பு. உண்மையில் அது எவ்வளவு இலகுவாகவும் மிகவும் எளிமையாகவும் அங்கே விளங்கப்படுத்தியிருக்கீங்க. சரி ஐயா, உண்மையில் இந்த காலம் என்பது அதற்காக நாங்கள் காத்திருக்க வேண்டுமா அல்லது தானாகவே அது உருவாகுமா?
காளீஸ்வரர். காலம் என்பது ஒரு ஈஸ்வரர், கடவுள். அவர் எங்களுக்காக காத்திருக்க மாட்டார், நாங்கள் அவருக்காக காத்திருந்தும் ஒரு விதமான அது காலம் தன் பாட்டுக்கு போய்கொண்டே இருக்கும். நாங்கள் அதை கட்டுப்படுத்த முடியாது. எங்களுக்கு கட்டு எங்களுடைய கட்டுப்பாக்கு கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது. எப்படி சொல்கிறது, நாங்கள் தான் காலத்துக்கு இசைவான மாதிரி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இது எங்களை பொறுத்தது. நாங்கள் காலத்துக்கு இசைவான மாதிரி எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். மானுஷ்ய, அனுமானுஷ்ய, அமானுஷ்ய. மானுஷ்யன்னு சொன்னால் மனித சக்திக்கு உட்பட்டது. அனுமானுஷ்ய என்று சொன்னால் மனித சக்திக்கும் அதுக்கு அப்பாற்பட்ட சக்திக்கும் சம்பந்தமானது. அமானுஷ்யண்டா ம மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. அப்போ உட்பட்டது ரெண்டுக்கும் இடையிலானது, அப்பாற்பட்டது. உதாரணம் சொல்கிறேன். உதாரணம் தான் நல்லது. நாங்கள் ஒரு காரில் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு காரில் போய் கொண்டிருக்கக்குள்ள அங்கே ஒரு ஒரு சந்தியை நோக்கி போயிட்டு அந்த சந்திக்குள்ளால அங்கே ஒரு லைட் ஒன்று வருகுது, இல்லாட்டி எங்களுக்கு ஹோன் சத்தம் ஒன்று கேட்குது. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச உடனே நாங்கள் வந்து அதை அனுமானிக்கிறோம், இது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிண்டு. அதாவது கா அங்கே ஒரு கார் வருகுது, நான் பிரேக் பண்ணணுமா இல்லாட்டி அது வர்றதுக்குள்ளே நாங்கள் போயிடுவோமா என்று சொல்லி நாங்கள் இது செய்கிறோம். அப்போ அது அனுமானம். அப்போ எங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுண்டு. வந்து விபத்து அடிபட்டா பிறகுதான் தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி, இல்லாட்டி அடிபட்டா போனா பிறகு தெரியும். அப்ப அது ஒரு அனுமானத்துல நடக்கிற விஷயம். ஆனால் அதை தவிர்க்கிறதுக்கு நாங்கள் பிரேக் அடிக்கக்கூடியதும் இல்லை, நாங்கள் எங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய மனித சக்திக்கு உட்பட்டது, மனித சக்திக்கு உட்பட்டது. அப்ப இது மானுஷ்ய, அது அனுமானுஷ்ய. அமானுஷ்யம் இருக்குது,
இது இரண்டையும் தாண்டியது
இரண்டையும் தாண்டியது. நாங்கள் பிரேக் அடிக்க தேவையில்லை, அனுமானம் பண்ண தேவையில்லை, நமக்கு பின்னால் வந்து ஒருத்தன் சாத்திட்டு போயிட்டே இருப்பான், அது எங்களோட கண்ட்ரோலுக்குள்ள இல்லை.
மிகவும் அற்புதமான ஒரு விளக்கமாக தான் இருக்கின்றது. ஏன்னா அந்த மூன்று விஷயமும் இலகு இலகுவாக விளங்கக்கூடியது மாதிரியும் இருக்கின்றது.
நாளாந்தம் நடக்கிறது, யார் புரிந்து கொள்கிறோம்?
உம் சிறப்பு. இன்னொரு விடயம் ஐயா, குறிப்பாக அந்த கஷ்டம் வரும்போது சோதிடம் என்பது உதவுமா என்கிற ஒரு கேள்வி.
சோதிடம் கஷ்டம் வரும் போதுதான் உதவும் என்று இல்லை, சோதிடம் எப்பவுமே உதவி கொண்டிருக்கும். அதாவது நாங்கள் ஒரு ஒருவர் ஒரு கடை திறக்க போறார், ஒரு வீடு வாங்கி வீடு குடி போற போறார், அப்போ அது கஷ்டத்திலேயே போறார் இல்லை, அப்பயே அவர் நாள் பார்த்து போறார். கஷ்டங்களை தவிர்க்கிறதுக்காக அந்த வீட்டில் விருத்தி ஏற்பட வேணும், அந்த நல்ல நேரத்தில் நாங்கள் போகிறதால மென்மேலும் வளர்ச்சிகள் ஏற்பட வேணும். இல்லாட்டி அந்த வியாபாரம் வியாபார ஸ்தலத்தை திறக்க போகிறான்னு சொன்னால் அந்த வியாபாரம் சிறப்புற வேண்டும், நல்ல அதனால நிறைய வருமானங்கள் ஏற்பட வேண்டும், தன் தொழில் மேலும் மேலும் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த நல்ல நோக்கத்தோடு அவர் செய்யக்குள்ள நல்ல விஷயத்துக்கு கூட சாஸ்திரம் உதவுது. ஆனால் மனிதர்கள் வந்து நல்ல நேரத்தில் வந்து அதை பயன்படுத்துகிற இல்லைன்னு சொன்னால் சரி இது என்னத்துக்கு நமக்கு தான் எல்லாம் தெரியுமேன்னு சொல்லி போட்டு கஷ்டம் வரைக்குள்ள தான் எல்லாரும் வந்து அதை நாடுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு கஷ்டத்தில் ஏதாவது ஒரு தீர்வு வேணும் என்றதுக்காக அவங்க அதுக்கு போகிறது. அப்போ ஆனால் கஷ்டம் வர நேரத்தில் உதவுமான்னு கேட்குறீங்க, கட்டாயம் உதவும்.
மிகவும் சிறப்பு. உண்மையில்
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதான், உதவுமா?
கட்டாயம். ம் ம்
உதவும். அதுக்கு உதாரணம் வேணுமெண்டா நான் சொல்கிறேன். நான்
நிச்சயமாக. குறிப்பாக அந்த இதில் சோதிடம் என்பது உண்மையாக இருந்து நீங்கள் வடிவாக கணித்து கூறுவீர்களாக இருந்தால் அதனூடாக அவர்கள் அதுக்கான ஒரு அது பரிகாரமாக அதனை செய்வார்களா அல்லது அது எப்படி உதவும்?
சோதிடம் என்பது ஒரு வழி, ஒரு கைவிளக்கு. நாங்கள் நடந்து கொண்டு போகிறோம், அப்போது இருட்டுன்னு வைப்புமே உங்களுக்கு தெரியாது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாட்டி அது இருட்டு தானே. அப்போது அந்த இருட்டில் நாங்கள் அந்த டோர்ச் லைட்டையோ கைவிளக்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். சில பேர் வந்து இந்த கைவிளக்கை பயன்படுத்துகிற இல்லை. ஏன்னா அந்த ஐயோ சோதிடம் பார்த்தா என்னத்தையும் சொல்லிடுவாங்களோ, எனக்கு இது வேண்டாம், நம்ம பாட்டுக்கு போவோம், நடக்கிற நடக்கட்டும்னு போவாங்க. சில பேர் வந்து அந்த கைவிளக்கை எதிர்பார்ப்பாங்க. ஏன் கைவிளக்கை எதிர்பார்ப்பாங்கன்னு சொன்னால் தங்களுக்கு தாங்கள் நடந்து கொண்டு போகிற பாதையில் மேடு பள்ளம் இருக்கான்னு தெரியறதுக்காக. அப்போது இப்போ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் நடந்து கொண்டு போகைக்குள்ள மேடு வந்து பள்ளம் வந்து ஐயோ இங்கே பள்ளம் வந்துட்டேன்னு சொல்லி பயப்படுவீங்களா, இல்லாட்டி பள்ளம் வாரது தெரிஞ்சு அதில் விலத்தி போகிறதுக்கு பரிகாரம் தேடுவீங்களா? இதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க.
கட்டாயமாக இரண்டாவது
என்ன தான் சூஸ் பண்ணுவீங்க. பலர் வந்து அந்த ஐயோ எங்கேயாவது பள்ளம், நான் நிம்மதியாக போய் கொண்டிருக்கேன், எங்கேயாவது பள்ளம் கன்றுவனோ, அந்த பள்ளமே வேண்டாம், அதை பார்க்க வேண்டாம் என்றதுக்காகவே அந்த கை விளக்கு என்றது ஒன்றே வேண்டாம், இந்த சாத்திரமே வேண்டாம், இதை பார்த்தால் எனக்கு ஏதாவது கூட கூட தீய பலன் சொல்லப்பட்டுருவோம்னு பயப்படுவாங்க. ஆனால் உண்மையில தீய பலன் சொல்லப்படுறது என்றது வந்து அதுக்கு பரிகாரமும் உண்டு. அது சொல்லப்படுகிறதோ இல்லையோ அதை தெரிந்து கொள்றது வந்து பயனுள்ளதுன்றதுதான் என்னுடைய கருத்து.
அப்படி என்று சொன்னால் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் இவ்வாறான கஷ்டமான விடயங்களுக்கு பரிகாரம் இருக்குமாக இருந்தால் அநேகமாக ஒரு ஒரு நம்பிக்கை அற்ற விடயங்களும் இருக்கின்றது. அல்லது நேயர்களும் சில வேளைகளை யோசிக்கலாம், யாரை நம்புவது என்பது தொடர்பாக உண்மையான சோதிடர்கள் யார் என்பதை எவ்வாறு கண்டுபிடிக்கலாம்?
நல்ல கேள்வி ராசா. ஊழிற் பெருவலி யாதுள மற்றொன்று சூழினும் ஊழே முன் வந்துடும். விதியை விட வலியது என்ன இருக்குது? சரி, இப்படித்தான் என்று போய் அங்கே நிற்கல, அங்கேயும் அந்த விதி தான் எங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு ஆசான், நல்ல ஒரு சோதிடர் வந்து அமைகிறது, நல்ல வைத்தியர் வந்து அமைகிறது, நல்ல ஆசிரியர் வந்து அமைகிறது, நல்ல பெற்றார், நல்ல பிள்ளைகள் எதுவுமே அமைகிறது வந்து எங்களுடைய அதுக்கும் ஒரு பலன் வேண்டும். அவன் அருளாலே அவன்தால் வணங்கி, அவனை வணங்குறதுக்கும் அவனுடைய அருள் வேணும்ன்ற மாதிரி இது கிடைக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு விதி பலன் இருந்தால்தான் அது கிடைக்கும். ஆழ அமுக்கி முகக்கினும் நாளி முகவாது நான் ஆழி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் விதியின் பலனே பலன். நாங்கள் ஒரு கிணத்துல போயிட்டு ஒரு வாளி தண்ணியை விட்டு தண்ணி மொள்கிறோம். தண்ணி மொண்டு அடுக்கைக்குள்ள ஒரு வாளி தண்ணியில் ஒரு வாளி தண்ணி தான் வரும். அதுதான் அவ அதுதான் விதிக்கப்பட்ட விதி. நாங்கள் ஆழத்துக்கு விட்டுட்டோமே என்று சொல்லி ஒரு வாளியில் நாலு வாளி வரப்போகிறது இல்லை. அதுபோல் ஒரு பெண்ணுக்கு என்ன முக்கியம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நல்ல கணவனும் போதுமான அளவு நிதியும் செல் செல்வங்களும். அந்த நல்ல கணவனும் அந்த செல்வத்துக்கான சந்தர்ப்பமும் இப்படி நேர்படினும் அது கிடைக்கிறதும் கிடைக்காம தட்டுப்பட்டு போறதும் அவர்களுடைய விதி. அப்போ விதி என்று ஒன்று இருக்குது. அதே விதியை விதியை மதியாலையும் வெல்லலாம். அந்த வள்ளுவ பெருந்தகை அதே வள்ளுவ பெருந்தகை திரும்பவும் சொல்லியிருக்கார். ஊழி பெருவழி யாது என்று சொன்ன அதே வள்ளுவ பெருந்தகை தெய்வத்தால் ஆகாதெனும் விடாமுயற்சி தம் மெய்வருந்த கூலி தரும். தெய்வம்தான் எங்களுக்கு இதுதான் விதி என்று எங்களுக்கு விதி ஒன்று எழுதப்பட்டிருந்தாலும் எங்களுடைய விடாமுயற்சி, தேடுதல் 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 என்ற ஒரு விடாமுயற்சிக்குள்ளாக நாங்கள் போனோம்னு சொன்னால் அதுக்கான ஒரு அந்த கருணாமூர்த்தியான தெய்வமே எங்களுக்கு ஒரு வழியை திறப்பார் என்றுதான் அசைக்க முடியாத உண்மை.
மிகவும் சிறப்பு. உண்மையில் அந்த குறிப்பாக திருமணம் என வரும்பொழுது அந்த பொருத்தம் பார்ப்பது அல்லது எங்களுக்கான எதிர்காலத்தை பற்றி கணித்து அதற்கான பரிகாரத்தை தேடுவது என்பதெல்லாம் ஓரளவுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. நாங்கள் சில வேளைகளில் விதியை மதியால் வெல்லலாம் என்கிற பார்வையிலும் அதனை பார்க்கலாம். அப்படின்னு சொன்னால் இந்த திருமணம் பொருத்தம் என வரும்பொழுது பொருத்தம் இல்லாத திருமணங்கள் என வரும்பொழுது அதன் பிரச்சனை கூட இருக்கின்றதா இல்லை அதற்கும் பரிகாரங்கள் இருக்கின்றதா?
நல்ல கேள்வி ராசா. என்னென்னால் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு செய்யப்படுற திருமணத்துக்கும் விருப்பம் வந்து கன்னியும் சாரி வரனும் வாலிபனும் ரெண்டு பேரும் விரும்பி செய்கிற கல்யாணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்படின்னு சொன்னால் பெரியோர்கள் பொருத்தம் பார்த்து செய்யக்கல்ல சரியான ஜோதிடரை அணுகி அந்த பொருத்தத்தை பார்த்தாங்கன்னு சொன்னால், நானே இப்போ சரியான ஜோதிடர்களை அணுகி என்று சொல்கிறேன்னு சொன்னால் என்னட்ட வாங்க இல்லைன்னு சொன்னால் என்றால் நான் அந்த மாதிரி கணிப்பேன். ஆனால் நான் அதை தொழிலாக செய்கிறதில்லை, யாருக்கும் பார்க்குறதே இல்லை. ஆனால் நான் ஏன் தற்பெருமைக்காக நான் கணிப்பேன் என்று சொல்ல இல்லை, அது கணிச்சு சொன்னது அவ்வளோ ஆதாரபூர்வமாக அப்படியே நடந்திருக்குது, அப்படியே நடந்திருக்குது. அதுக்கு அதுக்கான ஆதாரம் தரக்கூடியவங்களே இருக்கிறாங்க. சரி, அது உண்டு. அப்போது இங்கே என்ன வித்தியாசப்படுதுன்னு சொன்னால், அந்த அது சொல்கிற அந்த காதலித்து கல்யாணம் பண்ணுறவர்களை சொல்கிற காந்தர்வ மணம் அப்படின்னு சொல்லி, மற்றது இன்னொன்று சொல்கிற கற்ப நிச்சய மணம்னு சொல்லி, அதாவது அவங்க சந்தர்ப்ப வசமாக அவங்க காதலிச்சதும் இல்லை, பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டதும் இல்லை, ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களே தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் உணர்ச்சி கடுமையாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கர்ப்பம் உண்டாகிடும். அப்போ அதை சொல்கிற கர்ப்ப நிச்சயம்னு சொல்லி. அந்த அப்போது சாஸ்திரத்துக்கு தர்மம் இருக்குது, சாஸ்திர தர்மம். அப்போது பெரியவங்களால் நிச்சயிக்கப்படுற வரனுக்கும் கன்னிக்கும் மட்டும்தான் பொருத்தம் பார்த்து சொல்ல வேணுமே தவிர காதலிக்கிறவங்களுக்கு பொருத்தம் பார்க்கவே கூடாது, கர்ப்ப நிச்சயம் பண்ணவங்களுக்கும் பொருத்தம் பார்க்கவே கூடாது. அது தர்ம சாஸ்திரத்துக்கு புறம்பானது.
ம் மிகவும் சிறப்பு. உண்மையில் அது நான் நினைக்கிறேன். அதே அதே விடயத்தில் இந்த சோதிடம் என்பது பலராலும் பல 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 இடங்களில் பார்க்கப்படுகின்றது. இதில் உண்மையில் தற்காலத்தில் அவ்வாறான சோதிடங்கள் வந்து உண்மையான பார்க்கப்படுகின்றதா அல்லது அதனால் பல சிக்கல்கள் உருவாகின்றன?
நல்ல கேள்வி, பொறுத்த கேள்வி. ஆனால் சிக்கல்கள் உருவாகுது என்றதை தான் நாங்கள் சொல்ல வேணும். இது என்றால் இது கல சாரி இது கலிகாலம் என்றதால் ஏன் சிக்கல்கள் உருவாகுதுன்னு சொன்னால், நாங்கள் திரும்ப ஆன்மீகத்துக்கு பேசிக்கல அதை பற்றி நாங்கள் பேசுவோம். இந்த கடவுளை காட்டுற மாதிரி தான் இந்த சாஸ்திரமும். அதாவது கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்று சொல்லுவாங்க. அது அது ஒரு பழமொழிக்கு அது சரி வரும். ஆனால் கண்டவர்கள் விண்டிருக்கிறார்கள், ஆனால் அதை முண்டர்கள் அண்டவில்லை. அதாவது கடவுளை கண்டவர்கள் இப்படி என்று சொல்லியிருக்கிறாங்க, அதை சில பேர் வந்து அதை அதை புரிஞ்சு கொள்ள இல்லை. அதே மாதிரி தான் இந்த சாஸ்திரமும். இந்த சா அப்போ உண்மையில இப்ப யார் கடவுளை பற்றி விளங்கப்படுத்தி கொண்டிருக்காங்கன்னு சொன்னால், கடவுளை காணாதவங்க தான் இப்ப கடவுள் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் நான் கடவுளை காட்டுறேன்னு சொல்றது எல்லாருமே வந்து ஏமாற்று, பொய், புரட்டு. அப்ப யாரையும் நம்பி இவர் கடவுளை காட்டுவார் என்று சொல்லி போய் பிரயோசனம் கிடையாது. ஏன்னா தாம் தாம் உணர வேண்டியது அந்த கடவுளை. சரி, அது எப்படின்னு பிரயோசனம். அதே மாதிரி தான் இந்த சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தில் இந்த சோதிடத்தில் என்ன என்று சொன்னால், இந்த சோதிடத்தை ஒழுக்கமாக கணித்து இது இப்படித்தான் என்று அந்த சரியான கணிப்புகள், கிரகங்கள், ராசிகள், ஜாதகர் பிறந்த இடம், ஜாதகர் பிறந்த நேரம், இப்படியான அப்போ அந்த நேரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் நிற்கிறாங்க, அவங்களுடைய பயிற்சிகளால் இந்த காலகட்டத்தில் என்னென்ன நிகழ்வு உண்டு, அவ்வளோ கணக்கையும் சில பேர் வந்து இந்த பிளான்ல பார்ப்பாங்க. நான் பார்க்குறது வந்து த்ரீ டைமென்ஷனில். அப்போது அந்த நவ கிரகங்களை ஒன்பது கிரகங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் இப்படி வச்சு பார்க்கக்குள்ள இப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ளால கால்குலேட் பண்ணணும். த்ரீ டைமென்ஷனில் கால்குலேட் பண்ணிக்கல உங்களுக்கு கூட அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று வரும்.
ம்
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இதை சில பேர் பொய்யா சொல்கிறாங்கன்னு, அவர்கள் பிழைப்புக்காக சொல்கிறார்கள், அவர்களை நம்பி பயன் இல்லை.
ஆ
ஆனால் யார் சரியாக சொல்கிறாங்க யார் பிள்ளையாக சொல்கிறாங்கன்ற கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம், அது விதியின் வசம். ஆனால் சரியாக சொல்கிறவர்கள், உண்மையாக சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள், நல்லா அருமையாக சொல்கிறவர்கள் இருக்கிறாங்க.
கட்டாயமா.
ஆ நான் நான் இதை ஒரு தொழிலாக செய்கிற இல்லை தவிர, இதை தொழிலாக செய்கிறவர்கள் நல்லா சாஸ்திரம் பார்க்குறவங்க, அவங்க தங்கள் தங்களோட குடும்பத்துக்கு தாங்கள் தாங்கள் பார்க்க முடியாது. அவங்களுக்கு நான் பார்த்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த ஒழுக்கமாக செய்கிறவர்களையும் நான் வழிகாட்டி இருக்கிறேன், இவங்கள்ட்ட போங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு இன்னொரு உதாரணம் வேணுமென்றாலும் நான் சொல்லலாம். அதுக்கு சொல்கிற மருத்துவ ஜோதிடம் என்று. மருத்துவ ஜோதிடம் என்று சொன்னால் சில வருத்தங்கள், சில நோய்கள் வந்து நீங்கள் நவீன டிவைஸாலையும் கண்டுபிடிக்க முடியாது, நவீன மருத்துவ முறை இயந்திரத்தாலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஈவன் நாடி பரிசோதனையால் கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அது ராகு பகவானால், ராகுவால் ஏற்படுத்தப்பட்ட நோயாக இருந்தால் உங்களுக்கு ஒரு ஒரு உங்களை போட்டு ஆட்டும், அங்கே வலிக்கும் இங்கே வலிக்கும், அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. காரணம் என்றால் அது சாயா கிரகமான ராகு பகவானால் கொடுக்கப்பட்ட நோயாக உருவா அவரால் பாதிக்கப்பட்ட நோயாக இருந்தால் நீங்கள் கண்டுபிடிக்கவும் முடியாது, அதுக்கு வைத்தியம் கிடையாது. என்றால் அவர் சாயா கிரகம், அவர் ஏற்படுத்துகிற நோய்கள் எல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. கண்ண பேர் வந்து வைத்தியர்கள் மருத்துவர்களை போயிட்டு இவருக்கு ஒன்றும் தெரியாது, இவரை கண்டுபிடிக்க இல்லை, அப்படி இப்படி என்று சொல்லி நிறைய பேர் சாடி இருக்காங்க. என்னட்ட வாரவங்கள்ட்டே நான் இந்த ரெண்டு பக்கமும் எனக்கு தெரிஞ்சதால நான் சித்த ஆயுர்வேதத்துக்குள்ள நாடி பரீட்சைத்துக்குள்ள கண்டுபிடிக்கக்கூடியது அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி கண்டுபிடிக்க முடியாததை நான் அழகாக சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு கிரக பலனின்படி ஆட்டுது, நீங்கள் இன்னார்கிட்ட போய் இதை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அந்த சரியான ஆட்களை அனுப்பியிருக்கிறேன். அவங்களும் போயிருக்காங்க. போய் அந்த ஃபீட்பேக் வந்து எப்படியும் ஒரு தொண்ணூறு வீதமான ஆட்கள் வந்து ஐயா சரியாக சொல்லப்பட்டிருக்கின்றது அவங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கிடைச்சது. நீங்கள் சொன்னவர் வந்து சரியாக சொல்லியிருக்கேன். இதில் இன்னொரு சரி கஷ்டமான நெஞ்சை தொடுகிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த காலை முடிகிற கட்டத்தில் சில பேர் வருவாங்க. அப்போது நான் ஏற்கனவே ரா கிராசாக்கு எங்களுடைய நலந்தான நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், இதில் நாங்கள் அதை அழகாக கொண்டு போவோம். அப்போது புற்றுநோய் வந்தவர்களை கூட சித்தாயுர்வேதத்தால் சுகப்படுத்தி இருக்கிறோம். ஆதாரங்கள் இருக்குது, வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, ராசாக்கி தெரியும். மற்றது அப்படி புற்றுநோய் அல்லாமல் அதாவது உயிரை பாதிக்கக்கூடிய இன்னொரு நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் என்னை அணுகியிருந்தார். அப்போ எனக்கு அவர்கிட்ட அவருடைய ஆயுர்வேத மருத்துவ சம்பந்தமான எல்லாத்தையும் அவர்கிட்ட செக் பண்ணி போட்டு சொன்னேன், இது ஆயுர்வேதத்துக்கு அப்பாற்பட்டது என்று சொன்னால் இது உங்களுக்கு ராகு பகவானால் உருவாக்கப்பட்டது, நீங்கள் எதுக்கும் ஒருக்கா நாடி காண்டம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அவர் அங்கே பார்த்துட்டு வந்து சொன்னார், இப்படி அதில் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் இப்போ ஒரு சிகிச்சை ஒன்று செய்து கொண்டிருக்கிறீங்க, நவீன சிகிச்சை, அதையும் நீங்கள் செய்யுங்க, நீங்கள் சித்த ஆயுர்வேதம் செய்து அது பலனளிக்காது என்ற மாதிரி அவருக்கு சொல்லப்பட்டிருக்குது. அவர் எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் டெய்லி எனக்கு அனுப்பி கொண்டே இருப்பார், வணக்கம் ஐயா அப்படி இப்படி என்று டெய்லி அனுப்பி கொண்டே இருக்க அனுப்பி இருப்பார். நான் எப்பயோ இருந்து போட்டு இருக்கா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு போடுவேன் நான். மற்றபடி பார்த்தா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா தான் நான் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்று அவ்வளோ சேர்ந்துருக்கும் மெசேஜுகள். திடீர்னு பார்த்தா நான் சரி ஒருக்கா ஒருக்கா பார்ப்போமே என்று பார்த்தால் ஒரு காலகட்டத்தில் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜும் வரையில்லை. அப்போது அவரை என்னட்ட எனக்கு கொண்டு வந்தவர் வந்து ராசாக்கிய தெரியும், இங்கே இருக்கிற பெரிய சர்ஜன் அவர். அவரும் ஒரு நாளைக்கு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வருவார், பெரிய சர்ஜன். அவரே அவர் மூலம் அவர் தான் அவரை என்னோட கொண்டு வந்தவர். அப்போது இவர்கிட்ட கேட்டேன் நான், என்ன ஆயிற்று அவருக்கு அப்படின்னு கேட்டேன் நான். அப்போ அவர் சொன்னார், அவர் காலமாயிட்டார் அப்படின்னு சொல்லி. சரியான வருத்த சரியான கவலைக்குரிய விஷயம்.
அவ்வளவு மிகவும் சிறப்பான ஒரு கணிப்பினை அங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு மிகவும் ஒரு மனவருத்தமான ஒரு விடயத்தினையும் அங்கே பா பார்க்கின்றோம். அது அது தெரியும், அந்த தங்களது இருக்கிற காலம் தெரிந்தால் அது எவ்வளவுக்கு அவர்களுக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கும் என்கிற ஒரு கஷ்டமான ஒரு விடயம் இருக்கின்றது. நன்றி ஐயா. உண்மையில் இந்த சோதிடம் என வரும்பொழுது இதற்குள் பல விடயங்களினை இங்கே நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பார்க்க இருக்கின்றோம். அது அதன் ஊடாக பயணிக்க வேண்டும். நாங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் வேறு ஏதாவது கூற இருக்கின்றீர்களா?
சோதிடத்தில் இப்போ நான் துக்ககரமான விஷயத்தை தான் நான் சொல்லி சொல்லியிருக்கேன். சந்தோஷமான விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, ஆச்சரியமான விஷயங்களும் இருக்குது. அதை அடுத்தடுத்த கட்டத்தில் பகிர்ந்து கொள்வோம்.
நன்றி நன்றி ஐயா. உண்மையில் நேயர்கள், இது நாங்கள் ஒரு சோதிடம் என்பது தொடர்பாக ஒரு ஒரு ஆரம்பமாக பார்த்திருக்கின்றோம். இதற்குள் பல உப தலைப்புகள் அல்லது உங்களது கேள்விகளை அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் கொண்டு வருவோம். குறிப்பாக எங்களுடன் இணைந்திருக்கும் சித்தாயுள்வேத மருத்துவ நிபுணர் குருச்சரன் ஐயா பல துறைகளில் பல பன்முக தன்மை வாய்ந்தவர். நாங்கள் சித்தாயுள்வேதம் மட்டுமன்றி சோதிடம், ஆன்மீகம் என பல விடயங்கள் இங்கே தொட இருக்கின்றோம். அதனால் அவருக்கும் அவருடைய நேரத்துக்குமாக நாங்கள் இதில் நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் இன்னும் ஒரு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் ஐயா. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி ராசா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மனதார்ந்த வாழ்த்துக்கள்.